அல்லாஹ்வும் தூதரும் எதையெல்லாம் ஹராம் என்று சொன்னார்களோ மனிதர்கள் அவர்களுடைய உள்ளத்தில் ஹலாலாக மாற்றி விடுவார்கள். ஏன் தெரியுமா? ஆனால் அவர்களுடைய வருமானம் ஹராமாக இருக்கும். அந்த ஹராமான வருமானத்தை அவர்கள் சம்பாதித்துக் கொண்டு இருப்பார்கள். அவர்களுடைய உள்ளம் சொல்லும், நீங்கள் செய்வது சரிதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை செய்த காரியத்தை யாரெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்களோ மறுமை நாளில் தக்க பதில் கொடுக்கப்படும். அவனுடைய வாழ்க்கைக்கு பொருளாதாரத்தை எப்படி ஈட்ட வேண்டும்? அல்லாஹும் தூதரும் சொன்ன அடிப்படையிலா அல்லது அல்லாஹும் தூதரும் மறுத்த அடிப்படையிலா? அதிகமாக இன்றைக்கு பார்க்கலாம், அதிகமாக இன்று பார்க்க முடியும் ஒரு மனிதனுடைய வருமானம் எப்படி இருக்கின்றது என்று, ஒரு மனிதனுடைய வியாபாரம் எப்படி இருக்கின்றது. அந்த வியாபாரத்தில் குழப்பம் செய்யக்கூடியவனாக, நிறுவையில் மோசம் செய்யக்கூடியவனாக அவனுடைய வருமானம் பொங்கிக் கொண்டே இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த உலகத்தில் அதுவெல்லாம் அழகாக காட்டப்படுகின்றது. சைத்தான் விடமாட்டான், இப்லீஸ் இருக்கானே விடவே மாட்டான். அவர்களுக்கு அழகாக காட்டிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் தோன்றும், நாம் செய்வது சரிதான், நம்முடைய பயணம் சரி சரிதான் என்று அவர்கள் அவர்களுக்கு அவர்களே அங்கீகாரம் கொடுத்துக் கொள்வார்கள். அவர்கள் அங்கீகாரம் கொடுத்து அவருடைய பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுது வரை? மரணம் வரை செய்து கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ் நாடும் வரை அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். சுதாரிக்க வேண்டும். நம்முடைய நாட்கள் எண்ணக்கூடிய நாட்களாக இருக்கின்றது. வெறு வெகு விரைவில் மன்னரை நோக்கி செல்லக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யாராலும் காப்பாற்ற முடியாது. அப்படிப்பட்ட நிலை யார் வந்தாலும் யாராலும் காப்பாற்ற முடியாது. பொருளாதாரத்தில் மேலோங்கி விட்டால் நாமெல்லாம் மேன்மையானவர்கள் அல்ல. இந்த உலகத்தில் வாழக்கூடிய எவ்வளவோ மனிதர்கள் பொருளாதாரத்தோடு வாழ்ந்தார்கள், அரசனாக வாழ்ந்தார்கள், மன்னர்களாக வாழ்ந்தார்கள். அவர்களெல்லாம் வாழ்ந்து மறைந்த இடம் என்று எது என்று சொன்னால் மன்னரை தான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஐனமா தகூனு யுதுரைக்குமுல் மவுத். அல்லாஹ் சவால் விடுகின்றான். யாரெல்லாம் இப்படி வாழுகின்றார்களோ அவர்களை பார்த்து அல்லாஹ் சவால் விடுகின்றான், நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள், உங்களுடைய உயிர் கைப்பற்றக்கூடிய ஒரு நேரம் வந்துவிட்டது என்று சொன்னால் நீங்கள் எப்படிப்பட்ட கோட்டைக்குள் வேண்டாம் வேண்டுமானாலும் ஒளிந்து கொள்ளலாம். ஆனால் உங்களுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக என்னுடைய வானவர்கள் வருவார்கள். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மவுத், இரண்டு வானவர்கள் உங்களை நோக்கி வருவார்கள். நீங்கள் கெட்டாடியானாக இருந்தால், உலகத்தில் மோகத்தில் வாழ்ந்தால், மனைவிக்காக வாழ்ந்தால், மக்களுக்காக வாழ்ந்தால், அல்லாஹ்வையும் தூதரை மறந்து வாழ்ந்தால் உங்களுடைய மரணம் மோசமாக இருக்கும், உயிர் கைப்பற்றக்கூடிய நிலை மோசமாக இருக்கும். அந்த நேரத்திலே மலக்குமார்கள் உங்களுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நிலையை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். உஜூரக்கும் அதுபாரக்கும், உங்களுடைய முது உங்களுடைய முகங்களிலும் உங்களுடைய முதுகுகளிலும் அடித்து உங்களுடைய உயிரை கைப்பற்றப்படும். உலகத்தில் சந்தோஷமாக இருப்போம், மனைவி மக்களோடு இருப்போம், வீட்டிலே அமர்ந்து கொண்டிருப்போம், சாப்பிட்டுக் கொண்டிருப்போம், எந்த சூழலில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் ஒரு மனிதனுடைய தவணை முடிந்து விட்டது என்று சொன்னால் வானவர்கள் வருவார்கள். அந்த நேரத்திலே அவர்களுக்கு உயிரை கை பிடுங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இதை யாரும் மறக்கக்கூடாது.
இந்த நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏற்படக்கூடிய நிலை. ஆனால் மனிதர்கள் எல்லாம் பயப்படக்கூடியவர்களாக இருக்கின்ற இருக்கின்றார்கள். மரணத்தை கண்டு அஞ்சக்கூடியவர்களாக வாழுகின்றோம். காரணம் என்ன தெரியுமா? சரியான அமல் இல்லை நம்மள்ட்ட. அல்லாஹும் தூதரும் சொல்லிக் கொடுத்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை நிலை நம்மிடம் இல்லை. அதனால் மரணத்தை அஞ்சக்கூடியவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத், இரண்டு வானவர்கள் உயிரை கைப்பற்றுவார்கள். கைப்பற்றிய பிறகு அவரை மண்ணறைக்கு கொண்டு செல்லப்படும். மண்ணறையிலே வைத்த பிறகு அவருக்கு கேள்வி கேட்கப்படும். ஒரு சில கேள்விகள் கேட்கும் பொழுது அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் ஆனா அதிரி அவர் சொல்லக்கூடிய பதில் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என்ன வேதம், என்ன தூதர், யாரை பின்பற்ற வேண்டும் என்று எதுவுமே தெரியாது. ஏன் தெரியுமா? மன இச்சைக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தார். உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் மன இச்சைக்கு கட்டுப்பட்ட கட்டுப்பட்டு வாழ்ந்த வாழ்ந்ததால் மண்ணறையிலே சரியான முறையில் பதில் சொல்ல தெரியவில்லை. பிறகு அந்த வானவர்கள் சென்று விடுவார்கள். இதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. மனிதனுடைய வாழ்க்கை இதுதான். ஆனால் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நாம் பல சிந்தனைகளோடு வாழலாம், எப்படி வேண்டுமானாலும் வாழலாம். அதையெல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அல்லாஹ் ஒரு விதியை வைத்திருக்கின்றான், ஒரு வத வரம்பை வைத்திருக்கின்றார். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி மரணிக்க வேண்டும். மரணத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மரணத்தை விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் உஹது யுத்தத்தில் ஒரு தோழர் வருகின்றார். யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், இந்த போரிலே நான் கலந்து கொள்ளவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் சொல்லும் பொழுது நீங்கள் களத்திலே இறங்க வேண்டும். எனக்கு சொர்க்கம் இருக்கும். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் தெரியுமா? வானத்தை விடவும் பூமியை விடவும் விசாலமான சொர்க்கம். அந்த சொர்க்கம் உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். உடனே அந்த தோழர் அவர் ஈட்டி வைக்கக்கூடிய ஒரு உரையிலிருந்து பேரித்தம்பளத்தை எடுத்து வாயிலே போட்டு சாப்பிடுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார், எதற்காக இப்பொழுது சாப்பிட்டீர்கள், சாப்பிட்ட பொருளை துப்பினீர்கள் என்று கேட்டதுக்கு அவர் சொன்னார், நான் இந்த பேரித்தம்பளத்தை மெல்லக்கூடிய அளவிற்கு நேரத்தையும் நான் வீணடிக்க விரும்பவில்லை என்று சொல்லி அந்த மனிதர் போரிலே கலந்து கொண்டு உயிரிழந்தார். எவ்வளவு நாள் வாழ்வோம்லாம் தெரியாது. ஒரு மனிதனுக்கு இன்று எப்படி மரணம் வரும் என்று தெரியாது. மரணத்திற்கு பல பேராயிருச்சு இன்னைக்கு. ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு, இப்படியெல்லாம் மரணத்துடைய பெயர்கள் மாற்றப்பட்டு, அதனால் மனிதர்கள் நிரந்தரம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உலகம் என்று என்று சொல்லக்கூடியது சொற்பமான உலகம். மறுமையில் இந்த உலகத்தெல்லாம் பார்க்க முடியாது, மாறிவிடும். ஆதலால் நம்முடைய நிலை மாற வேண்டும். அல்லாஹுக்கும் தூதருக்கும் கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் நம் வாழ்க்கை.